ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். நான் ராகவேந்திரன் பன்னீர்செல்வம். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே சமீபத்தில் நடந்த அந்த மோதல், கிட்டத்தட்ட 12 நாள் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த போர் பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மோதல் வெறும் இரு நாடுகளுக்கு இடையேயான யுத்தம் மட்டுமல்ல, மத்திய கிழக்கின் எதிர்காலத்தையும் உலக அரசியல் சமநிலையையும் கேள்விக்குள்ளாக்கிய ஒரு நிகழ்வு என்றுதான் சொல்லணும். அமெரிக்காவின் தலையீடு, அணு ஆயுத அச்சுறுத்தல்கள் மற்றும் போர் நிறுத்தம் குறித்த குழப்பமான, இன்னும் முடிவு பெறாத பல அடுக்கடுக்கான கேள்விகள் கொண்ட இந்த சிக்கலை தான் நம்ம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையே பல பல ஆண்டுகளாகவே விரோதம் இருந்து வந்திருக்கு. ஈரான் இஸ்ரேல் என்ற நாடை அங்கீகரிக்க மறுக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்துச்சு. அதே சமயம் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை தனது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் வரும் அப்படின்னு கருதி அதனால எதிர்த்ததாகவும் கூட சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக தான் ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயர்ல ஈரான் மீது முதன் முதலாக தாக்குதலை தொடங்கினாங்க. ஈரானினுடைய அணு ஆயுதங்கள் உருவாக்குவதை தடுப்பதே இதனுடைய முதல் நோக்கம் என்றும் இஸ்ரேல் கூறியது. அதன் பிரதமர் benjaminnetanyahu பல ஆண்டுகளாகவே அதை எதிர்த்து வந்தார். அதற்கு அவருக்கு இப்போ ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்தது மாதிரியே அவர் நினைத்து இந்த தாக்குதலை தொடங்கினார். மாறி மாறி தாக்குதல், எதிர்த்தாக்குதலும் நடைபெற்றது. ஈரானிலிருந்து அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் தாக்குதல் தொடங்கியது. அன்று ஆரம்பித்ததுதான் அந்த போர். 12 நாள்களாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்தது. அது இப்பொழுது ஒரு முடிவுக்கு வந்ததாகவும் கூட சொல்லப்படுகிறது. முழுமையான முடிவு கிடைத்திருக்கிறதா என்பது போக போக தான் தெரியும். இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி மையங்கள், இராணுவ தளங்கள் மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரானும் இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள், அங்க இருக்கக்கூடிய முக்கிய நகரங்கள், குறிப்பா ஜெருசலேம் பக்கத்துல எல்லாம் பயங்கர தாக்குதல் நடத்தியது. இந்த மோதல் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற அண்டை நாடுகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தது. இது ஒரு பெரிய பிராந்திய போராக வெடித்திடுமோ அப்படின்னு மத்திய கிழக்கு பகுதியில ஒரு அச்சம் நிலவி வந்தது. ஏனென்றால் ஏற்கனவே ரஷ்ய உக்ரைன் போர் நடந்து கொண்டிருந்த இருக்கிறது. இன்னொரு பக்கம் காசாவை அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு மத்தியில இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த போர் என்பது இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு மூன்றாம் உலக போர் வெடித்து விடுமோ அப்படின்ற அச்சம் அங்க இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையே இருந்தது. உலக நாடுகள் அனைவருக்குமே அந்த அச்சம் இருந்தது. அதனால்தான் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க. நாங்க நியூட்ரலா இருக்கோம், நாங்க ஈரானுக்கு ஆதரவா இருக்கோம், இல்ல இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்கோம் அப்படின்ற ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இது செல்லவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இஸ்ரேலின் நீண்ட கால கூட்டாளியான அமெரிக்கா இந்த மோதல்ல தலையிடும் அப்படின்னு நம்ம எல்லாம் எதிர்பார்த்திருந்தோம். அந்த வகையில இஸ்ரேலுக்கு நேரடியாக அமெரிக்கா உதவிக்கரம் நீட்டியது, நேரடியாக தாக்குதலும் ஈரான் மீது நடத்தியது. இதை நாம இந்த கடந்த நாள்கள்ல பார்த்திருப்போம். அமெரிக்கா ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்ற பெயர்ல ஈரானின் முக்கிய அணுசக்தி மையங்களான போர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபுஹான் அந்த இடங்களில் எல்லாமே குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை கூட இந்த தாக்குதல்கள் எல்லாத்தையும் உறுதிப்படுத்தி அவர் ஒரு சமூக வலைதளங்கள்ல போஸ்ட்டுமே போட்டிருந்தாரு. ஆனால் அந்த தாக்குதலுக்கு பிறகு அது நகைப்புக்கு உள்ளானது. அந்த தாக்குதல் நடத்திய ஈரானில் அணு உலையை அழிப்பதாக கூறி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது இல்லையா, அந்த தாக்குதல்ல அங்கிருந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படல, மாறாக அங்கு தண்ணீர் கிடைத்திருக்கிறது, கிணறு விட்டிருக்காங்க அமெரிக்கா அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல கூட அது ஒரு கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளானது. அவ்வளவு பெரிய அது அவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை அப்படின்னு ஈரான் தரப்புல இருந்தும் சொல்லப்பட்டது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் மாறுதட்டி கொண்டே இருந்தார். எங்களிடம் எவ்வளவு டெக்னாலஜி இருக்கு பத்தியா, ஈரானை கம்பேர் பண்ணும்போது வான்வெளியிலிருந்து தளவாடங்கள்ல இருந்து ஏவுகணைகள்ல இருந்து எங்களிடம் அதி நவீன இயந்திரங்கள் எல்லாமே இருக்கிறது, ஒன்றும் செய்து விட முடியாது, அதனால பணிந்து போவதுதான் உங்களுக்கு சிறந்தது அப்படின்ற மாதிரி அவருடைய ஸ்டைல்ல அவரு சோசியல் மீடியாக்கள்ல போஸ்டுகளை போட்டுட்டு இருந்தாரு. ஆனா அதற்கு ஈரான் பதிலடி ஒரே பதிலாக, எங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தல, இதனால் எங்களுக்கு எங்களுடைய நோக்கம் ஒருபோதும் நீங்காது, நாங்கள் எங்களுடைய எதிர் தாக்குதலை நடத்தி கொண்டுதான் இருப்போம் அப்படின்னு சொல்லி பதில் தாக்குதலும் நடத்தியிருந்தாங்க. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரானும் கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்க விமானப்படை தளத்தின் மீது தாக்குதல் நடத்தியது. இது ஒரு நேரடி மோதலாகவே மாறுச்சு. அமெரிக்கா வெர்சஸ் ஈரான் அப்படின்ற மாதிரியே மாறிச்சு. இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான் தாண்டி அமெரிக்கா வெர்சஸ் ஈரானாகவே இது உருவெடுத்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த 12 நாள் போர் முடிவுக்கு வந்து விட்டதாகவும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருப்பதாகவும் அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல அறிவித்திருந்தார். இரு நாடுகளும் தன்னிடம் அமைதி கோரியதாகவும் ஈரானுக்கு உடனடியாகவும் இஸ்ரேலுக்கு 12 மணி நேரத்திற்கு பிறகும் போர் நிறுத்தம் அமலாகும் என்று அவர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல தெரிவித்திருந்தார். ஆனா இந்த போர் நிறுத்தம் குறித்து ஈரானிடமிருந்து அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு தகவலும் வரல, அவர்கள் இதை உறுதி செய்யவே இல்லை அப்படின்னு செய்திகளும் வந்தது. அவர்கள் தரப்புல இருந்தும் சொன்னாங்க, நாங்கள் சீஸ்ஃபயர் கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் ஈரான் தாக்குதலை நடத்தியதாக சில தகவல்களும் வெளியானது. ஆனால் அதற்கும் ஈரான் மறுப்பு தெரிவித்திருந்தது, இல்லை நாங்க நடத்தல அப்படின்னு மறுப்பும் தெரிவிச்சிருந்தாங்க. இது ஒரு குழப்பமான மனநிலைக்கே கொண்டு போச்சு. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டாலும் உண்மையிலேயே அது முழுமையாக அமலுக்கு வரவில்லை அப்படின்னு தான் கள தகவல்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் இன்னும் முழுமையாக தணியவில்லை. மாறி மாறி குற்றச்சாட்டுகள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இஸ்ரேல்ல இருந்து சொன்ன குற்றச்சாட்டு ஈரான்ல இருந்து எங்களை தாக்கி கொண்டே இருக்கிறார்கள் இஸ்ரேலும், இஸ்ரேல்ல இருந்து எங்களுக்கு தாக்குதல் வந்து கொண்டிருக்கிறதுன்னு ஈரானும் மாறி மாறி புகார்களை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்பொழுது கூட நாட்டோவின் உச்சி மாநாட்டுக்கு செல்வதற்கு முன்பாக செய்தியாளர்களிடம் பேசிட்டு போறாரு. செய்தியாளர்களிடம் அவர் கூறியது என்னன்னா, I am not happy with either Israel nor Iran. நான் அந்த இரு நாடுகளுக்கு மேலேயும் நான் வந்து வருத்தத்துல இருக்கேன். போர் நிறுத்தம் அப்படின்னு நான் சொன்னதுக்கு பிறகும் கூட அந்த போர் நிறுத்த விதியை அவர்கள் மீறி விட்டார்கள், தி வயலேட்டட் அப்படின்னு அவர் கொஞ்சம் வருத்தத்தோடையே பதிவு செய்திருக்கிறார். செய்தியாளர்களிடம் அதை சொல்லியிருக்கிறார். Israel, don't drop those bombs, if you do it is a major violation, bring your pilots home now அப்படின்னு ட்ரூத் சோசியல் என்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல அவர் ஒரு போஸ்டர் போட்டிருந்தாரு. ஒருபோதும் இஸ்ரேல் தன்னுடைய அடுத்த கட்ட தாக்குதல்களை நடத்தக்கூடாது, பாம்ஸ் போடாதீங்க, தயவு செய்து உங்க பைலட்ஸை உடனடியாக இஸ்ரேலுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு அவரு ஒரு எச்சரிக்கை துணியிலேயே கூட சொல்லியிருக்கிறாருன்னு தான் நம்ம இதை பார்க்கணும். ஆக மொத்தம் இந்த போர் 12ஆம் நாளாக இன்று முடிவுக்கு வந்துவிட்டதாக அவர் அறிவித்திருந்தாலும் அங்கும் இங்குமாக தாக்குதல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மாறி மாறி இரு நாடுகளும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இறுதியாக நாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னன்னா, எந்த ஒரு போரும் வெற்றி பெறுவதில்லை. உயிர் சேதங்கள், பொருளாதார இழப்புகள், உளவியல் பாதிப்புகள் என பலவற்றை அது ஏற்படுத்தும். அந்த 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 தாக்கம், அதை நாம் மீட்டு உருவாக்கம் செய்வது என்பதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இரு நாடுகளுக்கும் பாதிப்பு மிக அதிகம்தான். இஸ்ரேலுக்கும் பாதிப்பு, ஈரானுக்கும் பாதிப்பு. இவர்கள் இந்த பாதிப்புகளிலிருந்து கடந்து அவர்களுடைய பாதிக்கப்பட்ட நகரங்களை எல்லாம் மீண்டும் மறு உருவாக்கம் செய்வது என்பது எத்தனை நாள்கள் ஆகும், எவ்வளவு கோடிகள் செலவாகும், இதற்கு நிதி யார் தருவார் போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகிறது என்பது போக போக வரும் நாள்கள்ல தான் நமக்கு தெரிய வரும். பேச்சுவார்த்தை, ராஜதந்திரம் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு இருந்தால் மட்டுமே இதற்கு ஒரு நிரந்தரமான அமைதியை உருவாக்க முடியும் அப்படின்னு நம்புறோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
புலம்பெயர் தமிழ் உறவுகளுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள்.
வருகிற ஜூன் 27ஆம் தேதி அன்று மதிப்புக்குரிய தமிழ் ஆய்வறிஞர் மாசோ விக்டர் ஐயா அவர்களும், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ மணியரசன் அவர்களும், தமிழ் ஆய்வாளர் தம்பி மன்னர் மன்னன் அவர்களும் புறப்பட்டு அமெரிக்கா கிளம்புறாங்க. ஃபெட்னா முதன் முறையாக நடத்தக்கூடிய இதில் காலங்காலமாக இந்த தமிழ் தேசிய தளத்தில் இருப்பவர்களை புறக்கணிச்சுக்கிட்டு இருப்பாங்க நிகழ்ச்சிகளில். ஒரு பெரும் முயற்சிகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் எடுத்த அந்த முயற்சியின் அடிப்படையில் இந்த 3 பேரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து இருக்குது. அதுக்காக புறப்பட்டு போகிறாங்க. அங்கே நடக்கிற அந்த நிகழ்ச்சிகளை தமிழக அரசியல் களத்தில் தமிழ் தேசியம் முன்னும் பின்னும் அப்படின்றத பற்றி ஐயா பெ மணியரசன் அவர்கள் ஒரு உரையாற்றுகிறார். சங்க காலத்துக்கு பிற்பான அந்த பிறகு இருக்கக்கூடிய தமிழ் அந்த சார்ந்த விடயங்களை வந்துட்டு மன்னர் மன்னனும், சங்க காலத்துக்கு முந்தைய தமிழ் அதனுடைய ஆய்வு அதனுடைய தொன்மை அதை பற்றி ஐயா மாசோ விக்டர் அவர்களும் பேசுவதாக இருக்கிறார்கள். அங்கே அந்த மாநாடு முடிஞ்ச உடனே இவர் மாசோ விக்டர் ஐயா மட்டும் வந்து 7ஆம் தேதிக்கு பிறகுன்னு நினைக்கிறேன், ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு கனடாவில் வந்து ஒரு வாரம் அங்கே தங்குறாரு. மதிப்புக்குரிய அந்த பாபு கேட்ரிங் பாபு சகோதரர் அவர்கள் தலைமையில் இன்னும் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோரும் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த விவரம் பின்னாடி விவரமாக சொல்கிறேன். என்னடா ஒருத்தர் பேரை மட்டும் சொல்லிட்டு நினைக்க வேணாம். இப்போ மாசோ விக்டர் ஐயா சொன்ன தகவல் எல்லோரும் சேர்ந்து அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சிகள் சிலதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ மாசோ விக்டர் அவர்கள் எழுதின அந்த தமிழ் ஆய்வு புத்தகங்கள் எல்லாம் வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அங்கே நடக்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு திரும்ப அவர் அமெரிக்காவுக்கே வந்துடுவார். ஏன்னா மன்னர் மன்னனுக்கும் ஐயா பெ மணியரசன் அவர்களுக்கும் கனடாவுக்கான விசா வந்து கிடைக்கல. இப்போ அதுக்கு பிறகு வந்து முழுக்க முழுக்க அங்கே தான் இருப்பாங்க. ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி தான் அவங்க இந்தியாவுக்கு திரும்புகிறாங்க. அதுவரை அவர்கள் அங்கே தான் மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் ஒவ்வொரு கட்டமைப்பு எல்லோரும் தொடர்பு கொண்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஐயா மாசோ விக்டர் அவருடைய அந்த புத்தக வெளியீடு நிகழ்ச்சியாகவும் நடத்தலாம். இருக்கக்கூடிய இந்த 3 பேரையும் பயன்படுத்தி பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ் சமூகம் அறிந்து கொள்ளக்கூடிய பல்வேறு தலைப்புகளில் நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒருங்கிணைக்கலாம். பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளும் தமிழ் கட்டமைப்புகளும் தொடர்பு எடுத்து அவங்கக்கிட்ட பேசி தொடர் நிகழ்வாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறோம். மாசோ விக்டர் அவர்கள் ஐயா பேசும்போதும் சரி, பெ மணியரசன் ஐயா அவர்கள் சொல்லும்போதும் சரி, இந்த மாதிரி கிளம்பி போகிறோம், அங்கே மக்கள் எப்படி இதை எப்படியான நிகழ்ச்சிகளில் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றது போக போக அங்கே போன பிறகு தான் தெரியும். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் என்னெல்லாம் செய்கிறாங்க, என்ன அடுத்த கட்டம் அடுத்த நாடு எப்படின்ற மாதிரிலாம் இருக்குது, இன்னும் உறுதியாக தெரியலன்னு சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இது ஒரு அரிய வாய்ப்பு நமக்கு.
கனடாவுக்கு மட்டும் விசா ஒருத்தருக்கு தான் கிடைச்சிருக்கு, மாசோ விக்டர். அதனால் அவர் சார்ந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு மீண்டும் அவர்களோடு இணைஞ்சுக்குவாங்க. ஐயா பெ மணியரசன் வந்திருக்கிறாரு. இந்த முறை சரியாக அவரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் வரலாற்றில் தமிழக அரசியல் களத்தில் நடந்த துரோகங்களை பற்றி தயவு செய்து தெரிஞ்சுக்குங்க. சரியான ஒரு அரசியல் களத்தை முன்னெடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுக்குங்க. தமிழ் சம்பந்தமாக என்னென்னலாம் நம்ம தவற விட்டு இருக்கிறோம் அப்படின்றத ஐயா மாசோ விக்டர் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இளம் தலைமுறை என்ன பின்பற்றணும், என்ன செய்யணும் அப்படின்றத தம்பி மன்னர் மன்னன் இவங்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மிக சரியாக இருக்கும் என்பது ராவணாவினுடைய ஒரு பார்வை. அதை தகவலாக உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் செய்தியை கடத்தி இருக்கிறேன். ஜூன் இன்னும் நாளைய மறுநாளுக்கு பிறகு இங்கிருந்து கிளம்புறாங்க 27ஆம் தேதி. ஆகஸ்ட் 7ஆம் தேதி திரும்பவும் சென்னைக்கு வராங்க. இதற்கு இடைப்பட்ட 40 நாட்களும் மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அந்த அறிவிப்பு. தொடர்ந்து நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.